நம்மண்ணை ஆக்கிரமித்த அந்நியனை விண்ணுக்கு அனுப்பிய களப்பணியில் மிக முக்கிய படைத்தளமாக விளங்கியது சங்கரபதி கோட்டை. இன்று அழிவின் விளிம்பில் இருக்கிறது. இது பற்றி அலசுகிறது இன்றைய செய்தி தொகுப்பு.
ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் எங்கு நிலைச்சிருக்கும் பாரு. வீரத்திலும் சூரத்திலும் ஈடு யாரு, அவன் வார்த்தைக்கு தான் கட்டுப்படும் எங்க ஊரு.
இது மருது பாண்டியர்களின் வீரத்தை நினைவுபடுத்துகிறது அல்லவா? அத்துடன் நாம் மறந்த ஒன்றையும் காண்போம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தேவக்கோட்டை சாலை அருகில் அமைந்துள்ளது சங்கரபதி கோட்டை. ஆங்கிலேயர்களுக்கு அடிபணியாமல் தன் கண் அசைவில் ஆங்கிலேயரை கலங்கடித்தவர் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் போர் படை தளபதிகள் மருது சகோதரர்கள். இவர்களின் படைத்தளங்களில் ஒன்றாக விளங்கியதுதான் இந்த சங்கரபதி கோட்டை. போர் தளவாடங்களை பதுக்கி வைக்கும் இடமாகவும் யானை படை மற்றும் குதிரை படைக்கு பயிற்சிகள் அளிக்கும் இடமாகவும் விளங்கியது இந்த கோட்டை. எதிரிகளின் கண்ணில் மண்ணை தூவி விட்டு சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் வரை குதிரைகள் மூலம் தப்பி செல்லும் வகையில் சுரங்க பாதை என இந்த கோட்டையின் சிறப்பு நம்மளை மிரள வைக்கிறது.
சில தனிநபர்களும் சில ஆர்வலர்களும் இதை வந்து சில இயக்கங்களுமாக இதை முன்னெடுத்து இதை ஒழுங்குபடுத்தணும் முயற்சி செய்யும் போது இந்த ஆளும் அதிகார வர்க்கங்கள் இதை வந்து அவரவர்கள் அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளாகவும் இதை மாற்றி மொத்தத்தில் வந்து இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆவணம் அப்படிங்கிறத மக்கள்கள்கிட்ட வந்து கொண்டு போகிறது வந்து தவிர்க்கிற நிலையை தான் செய்யறாங்க. இது என்னைக்கு வந்து இந்த அரசுகள் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதை பராமரித்து இந்த சுரங்கப்பாதைகளை ஒழுங்குபடுத்தி இந்த கட்டடங்களை பழைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆவணங்களை இந்த கட்டடங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி இந்த மன்னர்கள் இந்த சங்கரபதி கோட்டையினுடைய தனித்துவம் என்ன, வரலாற்றில் இந்த அதனுடைய தனித்துவம் என்ன அப்படிங்கிறத மக்கள்கிட்ட இன்றைய இளைஞர் சமுதாயத்துக்கிட்ட இளைய சமுதாயத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நாங்கள் விரும்புறோம்.
மருது சகோதரர்களால் பாதுகாக்கப்பட்டு வந்த இவ்வளவு சிறப்பு பெற்று விளங்கிய இந்த சங்கரபதி கோட்டை மது அருந்தும் இடமாகவும் மங்கிப்போன குப்பை கூடமாகவும் சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் என பாழடைந்து கிடக்கிறது. சிப்பாய்களின் சிம்ம சொப்பனமாக விளங்கிய இந்த கோட்டை இன்று சிதிலமடைந்து பார்ப்போரின் இதயத்தை கனக்க வைக்கிறது. சங்கரபதி கோட்டை சுற்றுலா மையமாக மாற்றப்படும் என்று கடந்த 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி தமிழக அரசு அறிவித்தது.
2013 அக்டோபர் 24 இந்த கோட்டைக்கு சொந்தமான மருது சகோதரர்களை வந்து கைது செய்த இடம், கைது செய்து தூக்கிலிட்ட நாள் அன்னைக்கு. இந்த சங்கரபதி கோட்டையில தான் சின்ன மருது, பெரிய மருது குடும்பத்தினர், ஊமைத்துரை எல்லாம் இங்கிருந்து தான் கைது செய்யப்பட்டாங்க.
இந்த சுரங்கப்பாதைக்குள் அவர்கள் வந்து வெள்ளைக்காரர்களுக்காக மறைந்திருக்கும் பொழுது இந்த கோட்டையை சுற்றிலும் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 600 போர் வீரர்கள் பாதுகாப்புக்கு இருந்தாங்க. அப்போதைக்கு வெள்ளைக்காரர்களுடைய பீரங்கி குண்டுகளுக்கு கோட்டையோட முன்புறம் முழுக்க இடிஞ்சு விழுந்துருச்சு. இடிஞ்சு விழுந்ததும் இருக்கக்கூடிய மீதம் இருந்த, அதாவது அன்று இறந்த போர் வீரர்கள் போக எஞ்சிய போர் வீரர்களையும் ஊமைத்துரை குடும்பத்தினர், சின்னமருது குடும்பத்தினர், பெரிய மருது குடும்பத்தினர் எல்லாரையும் இங்கிருந்து கைது பண்ணி தேவகோட்டையிலையும் திருப்பத்தூர்லையுமா 3 நாள் தொடர்ந்து தூக்கிலிட்டாங்க. ஸோ அத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டை இப்படி பாலடைஞ்சு கிடக்கேன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய எங்க மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமா இருந்தது. அது சுற்றுலாத்தலமா அறிவிக்கப்பட்டது ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
சங்கரபதி கோட்டை சுற்றுலா மையமாக மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டு 3 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையிலும் சுற்றுலா மையமாக மாற்றப்படுவதற்கான முதற்கட்ட பணிகள் கூட தொடங்கப்படவில்லை என்று ஆதங்கப்படுகிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
ஆனா இன்னைக்கு 2016 ஆச்சு. இந்த 3 வருஷமா நாங்களும் ஆர்டிஎல்லாம் கேட்கிறோம், தகவல் உரிமை சட்டத்தின் மூலமா என்னாச்சுன்னு கேட்கிறோம். அது சம்பந்தமா எந்த விதமான பதிவுமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு பதில் வர்றது ரொம்ப வருத்தமா இருக்கு. தமிழக அரசு இதுல உடனடியாக கவனம் செலுத்தணும். ஏன்னா இப்ப நாளுக்கு நாள் இந்த கோட்டை வந்து இன்னும் சீலமடைஞ்சுக்கிட்டே இருக்கு. உடனடியாக தமிழக அரசு இதுல தலையிட்டு அவங்க நிறைவேற்றின சட்டத்தின் மூலமா சுற்றுலாத்துறை அறிவி சுற்றுலாத்தலமா மாத்தினா இந்த சாலையில் செல்லக்கூடிய ராமேஸ்வரத்துக்கு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தான் எல்லாரும் போறாங்க. இதை சுற்றுலாத்தலமா மாத்தினோம்னா நெடுஞ்சாலை ஒட்டி வர்றதுனால இது மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாகவும் இருக்கும். இந்த வரலாறு பாதுகாக்கப்படும். இந்த வரலாறு நம்முடைய சந்ததிக்கு சொல்லப்படும்.
இந்த அறிவிப்போடு நின்று விடாமல் தமிழக அரசு இதற்கான துரித நடவடிக்கை எடுத்தால் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு சங்கரபதி கோட்டையை காண ஒரு வாய்ப்பாக அமைவது மட்டுமல்லாமல் வருங்காலத்தில் சங்கரபதி கோட்டை மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
வரலாற்றிலே ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்திய ஒன்றியத்திலேயே இழந்த மண்ணை மீண்டும் மீட்டெடுத்த ஒரே பகுதி இந்த சிவகங்கை சீமை தான். எங்க மன்னர்களுடைய வரலாறுலாம் மண்ணோட மண்ணா போயிருமோன்னு ஒரு பயமா இருக்கு. எங்களுக்கு பின்னாடி வர்ற சந்ததிகளுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாதுங்கிற அளவு இந்த கோட்டை சமூக விரோத செயல்களுக்கு பயன்படுது. எங்களுடைய சந்ததியினரும் இதை தெரிஞ்சு நம்மளுடைய இந்த வீரர்களுடைய வரலாறை மறக்காத அளவு செய்யணும்னு இந்த தமிழக அரசு கிட்ட தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
வரலாற்றை படித்தவர்கள்தான் வரலாறு படைத்தார்கள். நமது வரலாற்றை பாதுகாப்போம். அது அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதும் காலத்தின் கட்டாயம் மட்டுமல்ல, அது நமது கடமையும் கூடத்தான். சத்தியம் செய்திகளுக்காக சிவகங்கை செய்தியாளர் முத்துராமலிங்கத்துடன் ஜெயகாந்த் மற்றும் மதன் வேதா.